அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மோடி அமித்ஷா கூட்டணி உடைய போகிறது அப்படின்றதான் இன்றைக்கான மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது அமித்ஷா அவர்கள் இனிமேல் தேசிய அரசியலில் செயல்பட மாட்டார், அவர் வெகு விரைவாக பாஜகவிலிருந்து ஓரங்கட்டப்படுவார் அப்படின்ற மிக முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு. இதனுடைய அடித்தளத்தில் இருக்கிறது பல்வேறு விஷயங்களா பேசப்படுகிறது. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மூன்றாவது முறையா மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொள்கிறார். இதே நிலையில பாஜகவினுடைய தலைமை யார் நிர்ணயிக்கப்படுகிறார்கள் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த மாதத்தோட ஜேபி நட்டா, ஜெயபிரகாஷ் நட்டாவினுடைய ஆட்சி காலம், அதாவது பாஜகவில் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புக்கான காலம் என்பது முடிய போகுது. அதனால் பாஜகவில் அடுத்த பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அலசல் போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இப்ப இந்த அலசல்ல முக்கியமானதாக வரக்கூடிய நபர் சிவராஜ் சிங் சௌகான். இப்ப சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் மத்திய பிரதேசத்தில் மிக முக்கியமான ஒரு தலைவராக இருந்து கொண்டிருந்தார். மிக முக்கியமான தலைவராக இருந்து கொண்டிருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிவராஜ் சிங் சௌகானை ஓரங்கட்டினார்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவரு மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டிருந்தவர். அவர்கிட்ட இருந்து முதலமைச்சர் பதவியையும் பிடுங்கி கொண்டு அவரை சும்மா உட்கார வச்சுட்டாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த தேர்தலுக்கு முன்பு இவர்கள் குறிப்பா செஞ்ச விஷயம் என்னன்னா, RSSஐ எப்படியாவது ஓரங்கட்டி விட வேண்டும். ஓரங்கட்டி விட வேண்டும் மீன்ஸ் அவருடைய தலையீடு என்பது பாஜகவில் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நினைச்சதுதான் இவங்களுடைய மிக முக்கியமான ஒரு வேலை. ஆனா இப்ப RSS தலையீடு என்பது வந்துள்ளது. இந்த டைம்ல, அதாவது பெரும்பான்மை பெறாத நிலையில பாஜக 240 தொகுதிகளே வென்ற நிலையில பல்வேறு விதமான கூட்டணி கட்சிகளை இப்ப வச்சிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால் RSS தலையீடு என்பது இருக்கும் மீன்ஸ் இந்த பாஜகவை வழிநடத்தும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இவர்கள் போன தேர்தல் மாதிரியே 303 சீட்டோ இல்லை 272க்கு மேலேயோ பெற்றிருந்தார்கள்னா இவர்கள் RSSஐ கழட்டி விட்டிருப்பார்கள். ஆனால் இப்பொழுது அந்த நிலை அவர்களுக்கு ஏற்படவில்லை. என்ன ஆகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பாஜகவினுடைய தலைவராக ஜேபி நட்டாவை தூக்கிட்டு, ஜேபி நட்டா தான் சொன்னாரு, நாங்க வந்து இதற்கு மேல குழந்தைகள் கிடையாது, நாங்க வந்து பெரிய ஆள் ஆயிட்டோம், இதற்கு மேல எங்களுடைய RSS துணை என்பது தேவையில்லை அப்படின்ட்டு இந்த தேர்தலுக்கு முன்னாடி சொன்னார். சரிங்களா? இப்ப அது என்ன ஆயிருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நாங்க உள்ள வருவோம் அப்படின்ட்டு ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கு. அதனுடைய ஒரு விளைவு தான் சிவராஜ் சிங் சௌகான் இங்க வர்றது. அப்ப என்ன ஆகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஜேபி நட்டா அவர்களுக்கு ஏதாவது போறாரே அப்படின்றதுக்காக அமைச்சர் பதவி கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசனை செய்யப்படுகிறது. இப்ப எந்த அமைச்சர் கொடுக்கலாம் அப்படின்றது இன்னும் முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேபினெட் அமைச்சர்களை சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும் இல்ல நிதிஷா இருக்கட்டும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில மிக முக்கியமான துறைகளை யாருக்கும் ஒதுக்க மாட்டோம் அப்படின்ட்டு பாஜக பிடிவாதமா பிடிச்சிட்டு இருக்காங்க. அதை நாங்களே தான் வைத்துக் கொள்வோம், அதாவது ரயில்வே துறை போன்ற துறைகளை. இப்ப இப்படி இருக்கக்கூடிய நிலையில ஜேபி நட்டா அவர்களுக்கு அதுல எதனா ஒரு பங்கு இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜகவினுடைய தலைமையாக சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் வருவதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என்பது இப்பொழுது ஏற்பட்டிருக்கு. இப்ப என்ன நிலை அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அமித்ஷா இருக்காரு. அமித்ஷா இத்தனை நாளா உள்துறை அமைச்சராக இருந்து கொண்டிருந்தார். அதாவது நாணயத்தினுடைய இரு துருவங்களாக பிரதமர் மோடியும் அமித்ஷா அவர்களும் இருந்து கொண்டிருந்ததை நம்ம கடந்த 10 ஆண்டுகளாவே பார்த்துட்டு இருந்தோம். இப்ப இப்பேற்பட்ட நிலையில அமித்ஷாவை ஓரங்கட்டுவதற்கான வாய்ப்பு என்பது ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன்னா இதற்கு மேல அமித்ஷா அவர்கள் இங்க இருக்கக்கூடிய தேசிய அரசியலில் செயல்படுவதற்கான வாய்ப்பு என்பது குறைவா இருக்கும். ஏதாவது ஒரு மாநிலத்தை கொடுத்து ஏன்னா முதலமைச்சர் பொறுப்பு அந்த மாதிரி தான் கொடுத்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. அவரை தேசிய அரசியலில் செயல்பட விடக்கூடாது அப்படின்ட்டுனே சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா பிஜேபிக்குள்ளேயே மிகப்பெரியமான ஒரு அரசியல் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய RSSக்கும் பிஜேபிக்கும் தான் அரசியல், வேற எதுவும் கிடையாது. இன்னைக்கு ஒருமனதாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்க வகிக்கக்கூடிய பிஜேபியினுடைய எம்பிக்கள்லாம் கூடுறாங்க. எங்க பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தினுடைய தலைமை மண்டபத்துல. இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனதாக இதுல பிரதமர் மோடி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார் அப்படின்ட்டு சொல்லும் பொழுது எல்லாரும் எழுந்து நின்று மோடி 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 அப்படின்ட்டு சொல்றாங்க. அவர்களுடைய எம்பிக்கள் எல்லாம் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்ட்டு. இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்த ஒரே ஒரு ஆள் மட்டும் எழுந்திருக்கல. மோடி அவர்களே கூட எழுந்து போயிட்டு அந்த இடத்த அப்படி வணக்கம் சொல்லி கை கூப்பி வணங்குறார் எல்லாரையும், நான் தேர்வு செய்யப்பட்டேன் அப்படின்ட்டு. ஆனா ஒரு ஆள் மட்டும் எழுந்திருக்காம அப்படியே அப்படி கம்பீரமா அப்படி உட்காந்துருக்காப்ல. யார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா நிதின் கட்கரி அவர்கள் தான். இப்ப நிதின் கட்கரி ஏன் எழுந்திருக்கல அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இப்ப சோசியல் மீடியாவில சலசலப்பா ஆயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு கட்சியில இருந்து மூன்றாவது முறையா ஒரு பிரதமர் போறாரு, நீங்களே தான் சொல்லிக்கிறீங்க, அதாவது நேருக்கு அடுத்தது நாங்கள் தான் அப்படின்ட்டு சொல்லிக் கொள்கிறீர்கள். ஆனா நேரு பாத்தீங்கன்னா அவரு 3 தடவையுமே 361 தொகுதி 1952, அப்புறம் 1957ல வந்து 370 தொகுதி ஆகுது. அப்புறம் திரும்பி நடந்த தேர்தல் இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அதுலயும் வந்து 360 தொகுதிகள் கிட்ட பெறாரு. அப்ப மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மை கட்சியாக காங்கிரஸ் அப்பொழுது இருந்து கொண்டிருந்தது. நேரு அவர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையா பிரதமர் அவர்களாக தேர்வு செய்யப்பட்டார். ஆனா நீங்க அப்படி கிடையாது. நீங்க இப்ப எதுல ஆட்சி அமைக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கூட்டணி ஆட்சியை தான் அமைக்கிறீர்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதாவது தொங்கு சட்டசபை மாதிரி தான் தொங்கு நாடாளுமன்றம் என்பது அமைந்து கொண்டிருக்கு. இப்ப நீங்க உங்களை ஒரு மனதாக இங்க மக்கள் குடியேற்றினார்களா இல்ல அமர வைத்தார்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அப்படி மட்டும் நினைச்சிடாதீங்க. மக்கள் மோடி அவர்களை புறந்தள்ளி விட்டார்கள். ஏன்னா இந்த தேர்தலில் பாஜகவின் முகமாக முன்னிலைப்படுத்தப்பட்டவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் தான். அதை வச்சுதான் அவங்க வாக்கு கேட்டுக் கொண்டிருந்தார்கள். அதை மக்கள் நிராகரித்துள்ளனர். முக்கியமா சொல்லணும்னா இவர் ராமர் ராமர் அப்படின்ட்டு ராமரை வச்சு அரசியல் செய்து கொண்டிருந்த பைசாபாத் தொகுதி மக்களே, அதாவது அயோத்தி தொகுதி மக்களே இங்க இருக்கக்கூடிய பிஜேபி ஓரங்கட்டி விட்டது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளான விஷயம். இன்னும் சொல்லலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களை இப்ப இந்துக்கள் இல்ல அப்படின்ட்டு பைசாபாத் தொகுதியில் நின்ற பாஜகவினுடைய கேண்டிடேட் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நீ இந்துக்கள் இல்லைன்ட்டு. ஆனா அகிலேஷ் யாதவ் அவர்கள் பேட்டி கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாரு? அங்க இருக்கக்கூடிய அயோத்தியில் இருக்கக்கூடிய மக்களின் நிலங்களை இங்க இருக்கக்கூடிய பாஜக அரசு பிடுங்கிக் கொண்டது அப்படின்ட்டு அவர் சொல்றார். அது உண்மையா அப்படின்னு கேட்டா அது உண்மைதான். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ரிவ்யூ கேட்கறாங்க. அந்த மக்கள் சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய மக்களின் நிலங்களை எல்லாம் இந்த அரசு பிடுங்கிக் கொண்டது, எங்களை எல்லாம் ஏதோ ஒரு இடத்தில் போயிட்டு தஞ்சம் புகுந்து வைத்துள்ளார்கள். அதாவது ஒரு வாடகை இடத்த வச்சிருக்காங்க, அவர்கள் எப்ப வேணாலும் அந்த இடத்த எங்களை காலி பண்ண சொல்லலாம், அப்ப நாங்க எங்க போவோம் அப்படின்ட்டு அவங்க கேட்கறாங்க. ஓகே, நீங்க கோயில் கட்டுறீங்க, எல்லாம் பண்றீங்க, ஓகே, ஆனா நாங்க எங்க போவோம், எங்களுக்கான வாழ்வாதாரம் எங்கே அப்படின்றதான் அவருடைய மிக முக்கியமான ஒரு கேள்வியா இருந்து கொண்டிருக்கு. அதனால்தான் பிஜேபி உங்களுடைய, அதாவது அயோத்தி அப்படின்ட்டு சொல்லக்கூடிய இடத்துல ஓரங்கட்டப்படுகிறது. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. அப்ப ராமரை வைத்து நாடு முழுவதும் அரசியல் செய்த நீங்கள் ராமரினுடைய இடத்திலே அகற்றப்பட்டீர்கள் அப்படின்றது எவ்வளவு ஒரு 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 மிக முக்கியமான ஒரு நுண்ணிய பார்வை கொண்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்னு நீங்க பண்றீங்க, அந்த இடத்த வெற்றி பெறணும்னு நினைச்சு நீங்க என்ன பண்றீங்கன்னா நாக்பூர்ல நிதின் கட்கரியை தோக்கடிக்க பாக்குறீங்க. நிதின் கட்கரி ஏன் எழுந்திருக்கல அப்படின்னா மோடியும் அமித்ஷாவும் பின்புலத்திலிருந்து நிதின் கட்கரியை தோக்கடிக்க நினைத்தார்கள் அப்படின்றதான் உண்மை. அதாவது நாக்பூர் மகாராஷ்டிராவில் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான அலுவலகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா RSS ஒரு தலைமை அலுவலகமா இருந்து கொண்டிருக்கிறது, இல்ல பிஜேபி அலுவலகமா கூட இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு ஒண்ணு தானே. அப்ப அந்த இடத்த எப்படியாவது நிதின் கட்கரியை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்ட்டு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. யாருக்கு கொடுக்குறாங்க? மகாராஷ்டிராவினுடைய துணை முதலமைச்சருக்கு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனா அந்த இடத்த நிதின் கட்கரி அவர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சு வராரு பாஜகவுல இருந்து. இவர் என்ன பண்றாரு? துணை முதல்வர் பதவியை ராஜினாமா பண்றாரு அங்க இருக்கக்கூடியவர். இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது யாருக்கு? நிதின் கட்கரிக்கும் தெரியும், RSSக்கும் தெரியும். ஏன் இவங்க நிதின் கட்கரியை தோற்கடிக்க பார்க்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நிதின் கட்கரி அவர்கள் ஜெயித்து விட்டால் ஒருவேளை RSS சார்பில் இருந்து நமக்கு வந்து அழுத்தம் வரும், இவர் வந்து பிரதமர் வேட்பாளராக நிறுத்துங்க அப்படின்ட்டு இந்த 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 உட்கட்சி சலசலப்பு என்பது எல்லா இடத்துலயும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அவர் தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சப்ப தோற்கடிக்க முடியல. இவர் போயிட்டு அந்த இடத்த கேண்டிடேட்டா போயிட்டு உட்காரும் பொழுது மோடி அவர்கள் மோடி அவர்கள் மோடி அவர்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்த இடத்த நிதின் கட்கரி அவர்கள் எதுவுமே சொல்ல சைலண்டா உட்காந்துருக்காரு, ஒரு வார்த்தை கூட மோடின்னு சொல்ல. இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் பிரதமராக மூன்றாவது முறை தேர்வு செய்யப்பட்டாலும் கூட அது ஒரு மனதாக நிறைவேறவில்லை அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப நிதின் கட்கரி இருக்காருன்னா ஏன் நிதின் கட்கரிக்கு ஆதரவாளர்கள் யாரும் உள்ள இருக்க மாட்டாங்களா? எல்லாருமே வந்து RSS வழித்தோன்றல்கள் தான். அப்ப RSS இருந்து முன்னிறுத்தப்படக்கூடிய நிதின் கட்கரி அவர்கள் முதன்மையாளராக இருக்கும் பொழுது RSS இருந்து வந்த பல்வேறு நபர்கள் நிதின் கட்கரிக்கு ஆதரவாளராக இருக்க மாட்டார்கள் அப்படின்றதுல ஏன் ஒரு கேள்வி வரக்கூடாது? இப்ப மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப இங்க என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமித்ஷா அவர்கள் இந்த டைம்ல ஓரங்கட்டப்படலாம், அதுதான் ரொம்ப முக்கியம். அமித்ஷா அவர்கள் ஓரங்கட்டப்பட்டு சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் பாஜகவினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அவர் வந்து இதற்கு மேல தேசிய அரசியலில் செயல்பட்டுக் கொண்டிருப்பார். ஏன்னா அதை யார் நிர்ணயிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் RSS தான். ஏன்னா RSS பிரதிநிதியாக தான் சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப அவருக்கு மிக முக்கியமான ஒரு பதவி என்பது கொடுத்தாக வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இங்க மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் செய்த அட்டுழியங்கள் எல்லாம் இனி வரும் காலத்துல செய்ய முடியாது அப்படின்றதான் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் பார்வையாக இருந்து கொண்டிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா, அதாவது கூட்டணி மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி வச்சுதான் எல்லாத்தையும் சொன்னாங்களே, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு தரக்கூடாது அப்படின்றது போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லை. ஆனா இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு ஏன் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு தந்தா என்ன அப்படின்ட்டு கேட்கிறாரு. இப்போ முரண்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய இடமாக இங்க இருக்கக்கூடிய NDA கூட்டணியானது செயல்பட்டு கொண்டிருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இனி வரும் காலங்கள்ல மோடி அவர்கள் தன்னிச்சையாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது அப்படின்றது மட்டும் தெரிஞ்சிருச்சு. இவர்கள் எப்படி RSSஐ ஒதுக்கலாம், இல்ல RSS இருந்து நாம் தனியாக பிரிந்து வந்து விடலாம், RSS தலையீடு இல்லாமல் நாம் அனைத்து விதமான முடிவையும் இந்த நாட்டில் எடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நிலையில அதெல்லாம் முடியாது, நாங்க எல்லாத்திலையும் தலையிடுவோம், நாங்கள் தான் உங்களை வழிநடத்துவோம் அப்படின்ட்டு RSS இன்னும் அவர்களை இயக்கி கொண்டிருக்கிறது அப்படின்றது நல்லாவே தெரியும். இப்ப மோடி அவர்கள் என்பது இப்பொழுது அந்த ஐகான் என்பது மறைந்து மோடி அவர்களை தவிர்த்து பாஜக அப்படின்ற ஒரு அடையாளத்துல போயிடுச்சு. இப்ப பாஜகவினுடைய கேண்டிடேட் அதிகமா இருக்கிறதுனால மோடி அவர்கள் முன்னிறுத்தப்படுகிறார். அதனால இந்த பக்கம் நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் ஆதரவு தருகிறார்கள் அப்படின்ற ரேஞ்சில் தான் பார்க்க வேண்டியிருக்கு. 2019 முன்னிறுத்தப்பட்ட மோடியா இல்ல 2014 முன்னிறுத்தப்பட்ட மோடியானா இந்த மோடி அவ்வளவுதான் முடிஞ்சிட்டாரு அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா இந்த பக்கம் அதற்கு எதிரான ஒரு எதிர்கட்சி என்பது வலுவாகி உள்ளது. நீங்க எதிர்கட்சி அப்படின்ற அந்தஸ்து இல்லாததுனால தானே நீங்க ராகுல் அவர்களை பப்புன்னு சொன்னீங்க. இப்ப ராகுல் அவர்களை பப்புன்னு சொல்ல முடியுமா நீங்க? இந்த பக்கம் எவ்வளவு சீட்டு அந்த பக்கம் அவ்வளவு சீட்டு இருந்து கொண்டிருக்குதுல்ல, சரிசமமா நீங்க 400 400ன்னு சொல்லி தானே தட்டிட்டு இருந்தீங்க மேஜையில, 300 அப்படின்ட்டு, அந்த பக்கம் யாருமே இல்லை அப்படின்ட்டு நீங்க மூலையில இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனா இப்ப சரிசமமா அந்த மேஜை தட்டுவதற்கு ஆட்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்ல. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்ல இது. இங்க இருக்கக்கூடிய அனைத்து விதமான கேள்விகளை கேட்பதற்கும் இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தயாராக இருக்கிறது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அது மக்களினுடைய குரலாக அங்கே ஒலிக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்த்திருப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.